அனைவருக்கும் வணக்கம். கடந்த டிசம்பர் மாதம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவருக்கு gnannasekaran என்பவர் வந்து பாலியல் சீண்டல் கொடுத்தது தமிழ்நாடு மிக மிகப்பெரிய ஒரு பேச்சு பொருள். யார் அந்த சார் அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய வைர வைரலா போய்கிட்டு இருந்துச்சு. தமிழ்நாடு மிக மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்திருந்துச்சு. அதாவது பள்ளி வ கல்லூரி வளாகத்திற்குள்ளே சென்று ஒரு மாணவிக்கு இது போன்ற கொடுமை ஏற்பட்டது வந்து மிகப்பெரிய ஒரு வியப்பா இருந்துச்சு. மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள் எல்லாம் வந்து கண்டனங்களை தெரிவிச்சிருந்தாங்க. அவருக்கு இன்று நீதிமன்றம், மகளிர் நீதிமன்றம் வந்து தண்டனை வழங்கியிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் தொண்ணூறாயிரம் அபராதமும் முப்பது ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கி அவருக்கு வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அவர் வந்து இப்போ சென்ற ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வந்து அவருக்கு தீர்ப்பு உறுதி செய்யப்பட்டது, வழங்கிட்டாங்க. அந்த இன்னைக்கு உறுதி செஞ்சிருக்காங்க. அப்போ வந்து அவர் என்ன சொன்னார்னா, எனக்கும் குழந்தைகள் இருக்கின்றன, எனக்கும் குடும்பம் இருக்கிறது, என்னோட தண்டனையை குறைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து நீதிபதிகிட்ட வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மறுப்பு தெரிவிச்சு இன்னைக்கு அதாவது உறுதியான இறுதியான தீர்ப்பை இன்னைக்கு வழங்கிட்டாங்க. இதுல வந்து கவனிக்கப்பட வேண்டிய என்னன்னா, ஞானசேகரனுக்கு சிறப்பு சலுகை எதுவும் வழங்கக்கூடாது, நன்னடத்தை அடிப்படையிலையோ அல்லது தலைவர்களின் பிறந்த நாள்கள் மற்றும் அந்த சில முக்கிய தினங்கள்ல வந்து அதை பயன்படுத்தி அவரை வெளியில விட்டுறக்கூடாது ஆஹ் அப்படின்ற தீர்ப்பையும் அவங்க வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. இதற்கு பல அரசியல் ஆஹ் கட்சிகள் வந்து வர வரப்பு அந்த இந்த இந்த தீர்ப்பை வர வச்சிருக்காங்க. இதே போன்று நாம் அனைவரும் இந்த பல்கலைக்கழக மாணவிக்கு எப்படி துணை நின்றோமோ அதே போல் Arakonam த்தைச் சேர்ந்த மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமைக்கும் அந்த பெண்ணுக்கு நடந்த அநீதிக்கும் நாம் அனைவரும் துணை நிற்க வேண்டும். யார் அந்த அந்த தெய்வ செயலுடைய ஆஹ் பின்னணியில் யார், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், இது போன்று இன்னும் அவர், ஏன்னா அவர் வந்து நான் மட்டுமில்லை இன்னும் இருபது பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாங்க. அப்ப இது இதே போல் நம்ம அனைவரும், அதாவது நம்ம பேசினால் மட்டும்தான் இங்க நீதி கிடைக்கும். என்ன நடக்குதுன்னா, ஒரு செய்தி நடக்குன்னா அடுத்த செய்தி வந்துச்சுன்னா நம்ம எல்லாரும் அடுத்த செய்திக்கு தாவி போயிடும். அப்ப இந்த செய்தி விட்டுறோம். இப்ப இன்னைக்கே வந்து ஞானசேகரனை பத்தி பேசுறோம்னா ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அவர் என்ன பண்ண, அவர் வெளியில வந்தா கூட நம்ம யாருக்கும் தெரியாது. இப்ப நம்ம சொல்லியிருக்காங்க, உங்க தீர்ப்பு நீங்க சொல்லியிருக்காங்க, ஆனா அதெல்லாம் உறுதியா இறுதியான்னு யாராலையும் சொல்ல முடியாது. அப்படித்தான் இருக்கு. ஏன்னா அதுக்குள்ள இன்னைக்குள்ள இன்னைக்குள்ள காலகட்டத்துக்கு ஒரு ரெண்டு நாள் ஒரு வழக்கு ஒரு ஒரு செய்திகள் வந்து மக்கள் மத்தியில நிக்கிறது. ஏன்னா அடுத்தடுத்த இந்த விஷயத்தோட அடுத்த விஷயம் பெரிதா வரும்போது இந்த விஷயம் மறந்துடுறாங்க மக்கள், அடுத்த விஷயத்துக்கு போயிடுறாங்க. அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. ஆஹ் அதனால அந்த தெய்வ செயல் அவருக்கும் வந்து ஆஹ் தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும். அந்த மாணவிக்கும் அந்த பெண்ணிற்கும் நீதி கிடைக்க வேண்டும். அதற்கு அனைவரும் நம் ஒருவருக்கு குரல் கொடுக்க வேண்டும். இங்கு நடக்கக்கூடிய, அதாவது தமிழகத்தில் நடக்கக்கூடிய பெரும்பாலான குற்றங்களுக்கு மிக முக்கிய காரணமா இருக்கிறது மது. அதனால மதுவுக்கு எதிராக, அதாவது ஒரு சட்டத்துல ஒரு சொல்லுவாங்க வழக்கறிஞர்கள், ஆஹ் குற்றம் செய்தவனை விட அந்த குற்றத்திற்கு துணை நிற்பவருக்கு தான் தண்டனை அதிகமாக வழங்க வேண்டும் அப்படின்னு. அது மாதிரி சமூகத்தில் குற்றம் நடக்குதுன்னா அந்த குற்றக்கு குற்றத்துக்கு துணை போவது எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மது போதை இதுதான் இருக்கு. அப்ப இதை விற்கிறது யாருன்னா அரசாங்கமா இருக்கு. அப்ப அதன் ஒரு ரூட்டு பெரியார் சொல்லுவார்ல, இங்க வந்து ஒவ்வொரு பிரச்சனையும் நாடி போனேன், அதுக்கான ரூட் வந்து அங்கதான் பார்ப்பனர்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாரு. அது மாதிரி அந்த ரூட்டை தேடி அந்த அதை கண்டு அதை அழிக்கணும் நம்ம, சரிங்களா? அப்ப அரசுகளை அரசுகளை நீக்காத வரைக்கும் இது போன்ற குற்றங்கள் நின்றுட்டே இருக்கும். இன்னும் பல ஞானசேகரங்கள், பல தெய்வ செயல்கள், தெய்வ செயல் போன்றவர்கள் வந்துகிட்டே இருப்பாங்க. நம்ம நம்ம மக்களாகிய நாம் தான் திருந்த வேண்டும். படை நல்லதொரு கருத்துக்களை பகிர்வோம், நல்லதொரு சமுதாயத்தை படைப்போம். நன்றி.